அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்வதற்கு அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் எல்லா விதமான செல்வங்களையும் வாழ்க்கையிலே கிடைக்க எல்லாம் வல்ல மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. இன்று காலை பதினோரு மணி இருபது நிமிஷம் வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பூர நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை பதினோரு மணி இருபது நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று உத்தராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. உத்தியோகம் தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்களாக இருப்பவர்களுக்கு நல்ல பாராட்டுக்களும் கௌரவம் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாள். வீட்டிலே உள்ள பெண்கள் மற்றும் குடும்பத் தலைவிகளுக்கு தாய்வழி உறவுகளால் நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அற்புதமான நாள். தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். சனி பகவான் வக்ரமாக இருப்பதனால் சில விஷயங்கள் தடை தாமதம் தாண்டி நடைபெறும். ஆனால் வெற்றி உங்களுக்கே. கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும்.
வீட்டிலே சில மாற்றங்களை செய்வீர்கள், ஆல்ட்ரேஷன் பண்ணுவீர்கள். சுப விரய செலவுகள் காத்திருக்கின்றன. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. ரிஷபராசி அன்பர்களே, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்காதீர்கள். லக்ஸரி ஐட்டம்ஸ் அல்லது எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்கும் பொழுது பட்ஜெட்டுக்கு மீறி வாங்க வேண்டாம். கடன் விஷயத்திலே கவனம் தேவை. கல்வி கடனுக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு உங்களுக்கு பிடித்த நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பார். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வேறு வீடுக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். நண்பர்கள் மூலமாக சில நல்ல செய்திகள் வந்து செல்லும். பயணங்கள் இனிமையாக அமையும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோர் அல்லது சொந்த ஊருக்கு வருவோருக்கு அற்புதமான நாள். வெளிநாட்டிலே பார்ட் டைம் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்திகள், நீங்கள் எதிர்பார்த்த பார்ட் டைம் ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ள நாள். குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள், ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் கிடைக்கும் நாள். கடன் விஷயத்திலே இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புதிய வியாபார யுக்தி, அதாவது ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபம் பெறுவீர்கள். புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்களுக்கு ப்ரமோஷன், பதவி உயர்வு அல்லது இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக சட்ட கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் நான்கு. கடகம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சனி வக்ரகாலமான காலமாக இருப்பதனால் டாக்குமெண்ட்ஸ் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வீட்டிலே உள்ள டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், அலுவலகத்தில் ஆஃபீஸில் இருக்கும் டாக்குமெண்ட்ஸிலும் கவனம் தேவை. பயணங்களின் பொழுது மிதமான வேகத்தில் வாகனத்தில் செல்வது நல்லது. வாகனத்தை மாற்ற நினைப்பவர்கள் அல்லது புது வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பேசி தீர்த்து கொள்வீர்கள். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சகோதரிகளால் சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து போகும். காதலர்களுக்கிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும். சனி வக்ரமாக இருப்பதனால் குடும்பத்திலே சில குழப்பங்கள் வரும். குழப்பம் வராமல் பார்த்துக்கொள்வது உங்கள் கையில் இருக்குது. சகோதரர்களுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில தடைகள் தாமதங்கள் வந்து போகும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஊழியர்களின் ஆதரவால் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு ஜெயித்து காட்டுவீர்கள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். அரசியல்வாதிகளுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல பாராட்டுகள் வந்து போகும். புது பொறுப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, நன்மைகளை தரக்கூடிய நாள். புதன் பகவான் சுக்கிரன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் புது வீடு வாங்குதல் அல்லது வாங்கிய இடத்திலே வீடு கட்டுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக பரம்பரை அல்லது மூதாதையர் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும், தடைகள் நீங்கும். சகோதரர்கள் உங்களுடைய வழிக்கு வருவார்கள். தாய் வழி உறவுகளால் இருந்த சிக்கல்கள் குறையும். கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு, தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும்.
மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் புது பொறுப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஆறு. துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அனுகூலத்தை தரும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். அதே போல் ஐடி துறை சார்ந்தவர்களுக்கும் அற்புதமான நாள். வீடு, இடம், நிலம் வாங்க நினைப்பவர்கள் அல்லது விற்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். வீட்டில் உள்ள பெண்கள் மற்றும் குடும்பத் தலைவிகளுக்கு புது ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உங்கள் பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு சுபகாரியங்களை பொறுப்பு எடுத்து செய்வதற்குரிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனைகளும் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் எட்டு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இப்பொழுது சுக்கிர பகவான் அனுகூலமாக இருப்பதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு வேலை உங்கள் தகுதிக்கேற்ப கிடைக்கும். கிடைக்கின்ற வேலையை தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கையில் இருக்கிறது. கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். நல்ல அங்கீகாரம், ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு போட்டிகள் குறையும், மந்த நிலைமை மாறும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். உங்களுக்கு பிடித்த கோர்ஸில் படிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கையம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நல்ல செய்திகள் உண்டு. குரு பகவானுடைய பார்வை பலத்தால் குடும்பத்திலே நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து போகும். வீடு, இடம், நிலம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த மந்த நிலைமை குறையும்.
கணவன் மனைவியிடையே இருந்த பெரிய பிரச்சனைகள் எல்லாம் குறையும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரிகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான லாபகரமான நாள். வெளிநாட்டிலே போய் படிக்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிற மாணவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போக வேண்டும். இப்பொழுது வக்ர சனி வேற நடந்து கொண்டிருக்கின்றது. சனி வக்ரமாயிருக்கிறார். வீட்டிலே சில பிரச்சனைகள் வந்து போகும், பொறுமையாக இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் வீட்டில் உள்ளவர்களுடன் அனுசரணையாக போகிறது நல்லது. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வந்தாலும் அதிலே சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கும். போட்டி பொறாமைகள் கூடுதலாக இருக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் அமைவதிலே சில சிக்கல்கள் நீடிக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அற்புதமான நாள். அதே போல் வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு மந்த நிலைமை காணப்படும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்து போகும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை படிவ பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. கும்பராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். உங்களுக்கு கோபம் வர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும், கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். தாய் தந்தையருடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வரும். வீடு கட்ட ஆரம்பித்த பின்னர் சில பிரச்சனைகளால் நின்று போன விஷயங்கள் இப்பொழுது திரும்ப நீங்கள் அந்த வீட்டை கட்டுவதற்கான வாய்ப்புகள் வரும். கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கல்வி நிறுவனங்களிலே பணியாற்றுவோருக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். அல்லது ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். உங்கள் காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்புகள் வருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் நான்கு. மீனராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். கோபம் வர மாதிரி சில விஷயங்கள் வீட்டிலே நடக்கும். அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் இருக்கும். அதிகாரிகளின் திடீர் உத்தரவால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடைபடும். சுக்கிரனால் சில தீமையான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு கஸ்டமர்ஸ், வாடிக்கையாளர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். காதலர்களுக்கிடையேயும் மகிழ்ச்சியான நாள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் ஏழு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு வளமான நாளாகவும் எல்லா விதமான அனுகூலத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல வாராகி அம்பாளின் அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.